ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் பார்த்தது. அதுவும் வேலூர் மக்கள்னாலே அன்பை அளவு சாப்பாடு மாதிரி பார்சல் கட்டி கொடுக்கறதுல அடிச்சிக்கவே முடியாது. Love you, love you, love you.
வணக்கம் வணக்கம் வேலூர் மக்களே, வணக்கம்.
ஏன்னா வேலூருக்கும் இவருக்கும் ஒரு பந்தம் இருந்துச்சு.
சூப்பர். என்ன பந்தம்?
அடிக்கடி இவரை பார்க்க நான் வேலூர் வருவேன். வீட்டுக்கு இல்லை, ஜெயிலுக்கு.
டேய், எங்க சொந்தக்காரங்க இருக்கீங்க அப்படி சொல்றாங்க.
ஆமா, ஜெயில் பக்கத்துல இருக்கு. ஏன்னா பேசுற பேச்சு எல்லாமே இரும்பு ஷீட்டு மேல மழை பெய்யற மாதிரி பட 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 படன்னு அடிக்கிறாங்க. வாழ்த்துக்கள்மா, ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. எப்பயுமே வந்து சில ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்துல திருவிழா நடக்கும்.
ஆ
ஆனா இங்க ஒரு கிரவுண்டுக்கு நடுவுல திருவிழா நடக்குதுன்னா அது இங்க வேலூர்ல தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு மக்கள் வந்து அவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ஜாலியா இருக்கீங்களா? சூப்பர்.
ஓகே.
ஆக்சுவலா நீங்க இவர் வர ஐடியாவே இல்லை, நான் மட்டும் தான் ஒரு ஐடியால இருந்தேன். சொல்லிடுவா, நம்ம மக்கள் தான் சொல்லிடுறேன்.
ஏப்பா இங்கேப்பா? சரி சொல்லுப்பா, பரவாயில்ல.
ஆக்சுவலா வந்து நேற்று வேலண்டைன்ஸ் டே எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க? வேலண்டைன்ஸ் டே இல்லையா? நம்பாலா நீங்க? சூப்பர். ஆக்சுவலா இவர் வந்து 11 வருஷமா ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தாரு.
11 வருஷமா?
ஆமா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி தாலி கட்ட போற நேரத்துல முந்தானத்தை பொண்ணு வீட்டுல இருந்து 3 பேர் பிரச்சனை பண்ணி அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க. ரொம்ப டிப்ரெஷன் இருந்தாரு. நீங்க வாங்க வேலூர் மக்களை பாருங்க, ஹாப்பியா இருங்கன்னு சொல்லி தான் கூட்டு வந்தேன் அவரை. அந்த கல்யாணத்தை நிப்பாட்டின
ஏங்க அவன் தான் கல்யாணம் நின்றுருக்கீங்க, கை தட்டுறீங்க, கண்டுக்கிறாங்க.
நம்பாலா? சூப்பர்.
என்ன பிராண்டுன்னு எனக்கு தெரியல. எனக்கு போமா கேட்டு பாரு.
அந்த கல்யாணத்தை நிப்பாட்டின 3 பேர் அவர் யாரும் அந்த பொண்ணோட புருஷன், 2 குழந்தைங்க.
ஏய்
அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர் அவரு. பட் அவருக்கு தான் அப்படி, எனக்கு அப்படி இல்லை. இங்க சொல்லிடலாமா?
சொல்லுப்பா சொல்லுப்பா.
அடுத்த மாசம் எனக்கு லவ் மேரேஜ். ஸோ நான் இங்க சொல்றதுல ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். Thank you, thank you, love you.
Super super, வாழ்த்துக்கள் தம்பி. ஆனா வந்து பாதி பேர் தான் புரிஞ்சுது, பாதி பேர் புரியவே இல்லை. புரியுற மாதிரி சொல்லுங்க.
லவ் மேரேஜ்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நான் அந்த பொண்ணை லவ் பண்ண, அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தன் கூட மேரேஜ். கடைசி வரைக்கும் நம்ம எல்லாமே சிங்கிள் தான். கமிட் ஆனவங்களுக்கு வேலண்டைன் டே, நம்ம எல்லாருக்கும் அது ஒரு குவாரண்டைன் டே. தனிமையா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியா இருப்போம், ஜாலியா இருப்போம்.
அண்ணா யாருண்ணே நீ கல்யாணம் போச்சுன்னா கை தட்டுற, காதல் கெட்டு போச்சாங்க.
ஆமாண்ணே. இல்ல எனக்கே இல்ல, அதான் உண்மையிலேயே பார்க்கும்போது எனக்கே உங்களுக்கு அடுத்த ஜென்மத்துல பொண்டாட்டியா பிறக்கணும்னு ஆசையா இருக்கு. அவ்வளவு அன்பா இருக்கீங்க. I love you. Super. Okay, எல்லாம் ஜாலியா இருக்காங்க, எல்லாம் என்ஜாய் பண்றாங்க இல்லையா?
Super.
நம்ம என்ன பண்ணலாம், இங்க நமக்கு பிடிச்ச எல்லாருமே.